வெள்ளம் மற்றும் மண்சரிவினால் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்கும் காட்சிகள் மற்றும் அவர்கள் எதிர்கொண்ட சிரமங்கள் தொடர்பிலான சில காட்சிகள் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு கிடைத்துள்ளன.
ரத்தினபுரி நகரம் வெள்ளத்தில் மூழ்கிய போது 2 சிறுவர்கள் அடங்கலாக ஒரு குடும்பம் வெள்ளத்தில் சிக்கியிருந்தது. அருகில் கட்டடம் ஒன்றில் இருந்த ஒருவர் அவர்களை காப்பாற்றியுள்ளார். ரத்தினபுரி நகரில் பண்டாரநாயக்க மாவட்டத்தில் உள்ள மகாஜனபுல சந்தியில் இளைஞர் ஒருவர் வெள்ளத்தில் சிக்கியிருந்தார். பின்னர் மேலும் சில இளைஞர்கள் இணைந்து அவரை மீட்கும் காட்சி இவ்வாறு பதிவாகியிருந்தது. எஹலியகொட கிழக்கு முத்துன்கொடுவ வித்தியாலயம் வெள்ளத்தில் மூழ்கியதுடன் இன்று பாடசாலையின் நிலைமை இவ்வாறு காணப்பட்டது. வெள்ளத்தில் சிக்கிய மக்களை மீட்கும் பணியில் பிரதேச மக்களும் பாதுகாப்பு தரப்பினரும் ஈடுபட்டனர். காலி அகலிய பகத்த வெலிவிட்டிய வடக்கு பிரதேசம் வெள்ளத்தில் மூழ்கியதுடன் அங்கு சிக்கியிருந்த மக்களை மீட்கும் பணியில் வெலிவிட்டிய திவிதுர பிரதேச செயலக மீட்புக் குழு ஈடுபட்டது. இதன்போது சிறு பிள்ளை ஒன்று உட்பட 6 பேர் காப்பாற்றப்பட்டனர்.